சேந்தமங்கலம் இளைஞர் கூட்டமைப்பு அதை ஆரம்பிக்க வேண்டும் என்று உள்ளூர் இளைஞர்கள் வந்த பொழுது நான் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொன்னேன் நீங்கள் ஐயா இளையவேந்தர் ரவி ரவி ஐயாவெல்லாம் கூப்பிடும் பொழுது எனக்காக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க உள்ளூர் காரங்களை மட்டும் நீங்கள் கூப்பிடுங்க ஒரு அரசியல் மாநாடு போல நடத்தாதீங்க அது ஐம்பது பேர் வந்தாலும் உள்ளூருக்காரங்க வரணும் அவங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பயன்படணும் நூறு பேர் வந்தாலும் உள்ளூர்காரங்க வரணும் இதனால் சேந்தமங்கலத்துல ஒரு இரண்டு ஆண்டுகள்ல நாம் ஒரு மாற்றத்தை பார்க்கணும் இன்னைக்கு நம்முடைய இளையவேந்தர் ஐயா ரவி பச்சமூத் அவர்கள் சென்னையிலிருந்து இந்த ஒரே ஒரு நிகழ்ச்சிக்காக அங்கிருந்து வண்டியிலேயே வந்திருக்கிறாங்க இந்த நிகழ்ச்சியினுடைய மற்றொரு சிறப்பு விருதனாக வந்திருக்கக்கூடிய மார்டின் குரூப் அதனுடைய டாக்டர் லீமா ரோஸ் மார்ட்டின் அவர்கள் சிவகங்கையிலிருந்து வண்டியிலேயே வந்திருக்கிறாங்க நான் கோயம்புத்தூர்ல இருந்து வண்டியிலேயே வந்திருக்கிறாங்க ஐயா மேஜர் மதன்குமார் அவர்கள் உள்ளூரில் விவசாயம் பண்ணிட்டு இருக்காருங்க இந்த ஊரில் அவரும் வேற ஊரில் இருந்து வந்திருக்கிறாங்க இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜெகதீஸ்வரன் அண்ணன் இந்த நிகழ்ச்சிக்காக சிங்கப்பூர்ல இருந்து அவரும் வந்திருக்கின்றார் ஸோ எல்லோருமே வேறு வேறு ஊரில் இருந்து சேந்த மங்கலத்திற்கு வருவதற்கான காரணம் என்னன்னா ஐயா உங்கள் ஊர் முன்னேற வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கம் மட்டும்தான் ஆனால் ரவி பச்சமூத்த பேசும்போது சொன்னாங்க எந்த அரசியலும் பேசுவதற்கான மேடை இது இல்லை இளைஞர்களாக ஒருங்கிணைந்து நாங்கள் எங்கள் ஊரை முன்னேற்ற வேண்டும் அதற்காக எங்களுக்கு ஒரு இடம் வேண்டும் வெளியிருந்து உதவி வேண்டும் சிங்கப்பூரில் இருக்கிறவங்களை நாங்கள் ஒருங்கிணைக்கிறோம் சேந்தமங்கலத்தில் பிறந்து உலகத்தில் அவங்க எங்கே இருந்தாலும் நாங்கள் இதன் மூலமாக உள்ளூர் கூட்டிகிட்டு வர்றோம் இந்த உள்ளூரில் சில விஷயங்களை நாங்கள் செய்ய ஆரம்பிக்கின்றோம் கல்வி தரமான கல்வி சேந்தமங்கலத்தில் பிறந்திருக்கக்கூடிய எந்த குழந்தையாக இருந்தாலும் இந்த கூட்டமைப்பு மூலமாக நாங்கள் கொடுப்போம் அவங்களுடைய முதல் வேல் எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்கள் அதே போல உள்ளூரில் மற்றொரு மிக முக்கிய விஷயமாக விளையாட்டு உள்ளூரில் எல்லா குழந்தைகளும் விளையாடுவதற்கு நல்ல வசதிகளை ஏற்படுத்தி நல்ல விளையாட்டு வீரர்களை உருவாக்குவதற்கு இந்த கூட்டமைப்பை பயன்படுத்த போகிறோம் மூன்றாவது நீர் மேலாண்மை ஊரில் இருக்கக்கூடிய ஏரி குளமாக இருக்கலாங்க ஐயா அதெல்லாம் தூர்வாரி சுத்தம் பண்ணி மழை காலத்தில் மழை வரும்பொழுது தண்ணீரை சேமித்து வைத்து விவசாய பெருமக்களுக்கு உறுதியாக உறுதுணையாக இந்த கூட்டமைப்பு இருக்கும் என்பதை நோக்கமாக வைத்து நீர் மேலாண்மை இப்பவே பார்த்தீங்கன்னா குளத்தை எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க எந்தெந்த குளத்தை நம்ம கை வைக்கணும் அப்படின்னு அது நான்காவது விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கு வெளியே இருந்து ஆட்களை கொண்டு வந்து இயற்கை விவசாயமாக இருக்கட்டும் இதெல்லாம் செய்ய முடியும் விவசாயிகளுக்கு நாங்க பயிற்சி கொடுக்கிறோம் உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு நான்காவது ஐந்தாவது படிச்சுட்டாங்க குழந்தைங்க ஆனா வேலை கிடைக்கல அவங்களுடைய ஆற்றலை பெருக்குவதற்காக சின்ன சின்ன ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து அந்த குழந்தைகள் அவர்களுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்ய போறோம் ஐந்து விஷயத்தை நோக்கமாக வைத்து நம்முடைய சேந்தமங்கலம் இளைஞர் கூட்டமைப்பு இன்று இனிதே துவக்கப்பட்டிருக்கிறது ஊர் மக்களால் ஊர் மக்களுக்காக துவங்கப்பட்ட ஒரு திட்டங்கள் கையாது நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி நான்கு தொகுதியில் இரண்டே இரண்டு தொகுதி மட்டும்தான் பழங்குடியின சகோதர சகோதரிகளுக்காக ரிசர்வேஷன்ல இருக்கு அந்த ரெண்டு பேர் அவங்க ரெண்டே ரெண்டு தொகுதி மட்டும்தான் ஏற்காடு ஒரு தொகுதி சேந்தமங்கலம் மற்றும் ஒரு தொகுதி இரண்டே தொகுதி நம்முடைய கல்வி திறன் மேல போகணும் உடல் ஆரோக்கியம் மேல போகணும் வேலை வாய்ப்பு அதுவும் மேலே செல்ல வேண்டும் உள்ள உள்ளூருக்குள்ள வேலை வாய்ப்பு படிச்சவங்களை உள்ளூர்ல கொண்டு வந்து தொழில் ஆரம்பிக்க வைக்கணும் அதுவும் மேலே போகணும் இந்த ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு தேசபக்தியை கொண்டு வரணும் அடுத்து மேஜர் மதன்குமார் அவர்கள் ஒரு பெரிய விஷயத்தை பேசுவதற்காக காத்திருக்கின்றார் ஆப்ரேஷன் சிந்துரில் நம்முடைய நாடு நாம் என்ன செய்தோம் அதையெல்லாம் கிராமத்துக்கு கொண்டு போய் மக்கள்கிட்ட சொல்லணும் ஸோ தேசபக்தியை இளைஞர்கள்ட்ட வளர்க்கணும் அதுவும் ஒரு நோக்கம் இப்படி பெரிய எண்ணத்தோடு இந்த அற்புதமான ஒரு கூட்டமைப்பை ஆரம்பித்திருக்கின்றார்கள் எல்லா பெரியவர்கள் எல்லாம் முன்னெடுக்கையில் இருக்கிறாங்க எல்லாரும் வந்திருக்கிறாங்க அந்த இளைஞர்கள் நம்முடைய இல்லத்திற்கு வந்த பொழுது நான் சொன்னேன் நீங்க பாருங்க கோயம்புத்தூர்ல மணிகண்டன் ஒரு தம்பி இருக்கிறார் கோவை குளங்கள் பாதுகாப்பு இயக்கம்னு ஒரு இயக்கம் நடத்துறார் அந்த தம்பி கடந்த ஒரு ஐந்து வருடமாக ஒரு ஒரு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ஏதாச்சும் ஒரு குளத்தை அடுத்து சுத்தப்படுத்துவார் யோசிச்சு பாருங்கம்மா ஐந்து வருஷம் வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் கிடைக்கும் அப்ப அஞ்சு வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது சனி இருநூத்தி ஐம்பது ஞாயிறு இருநூத்தி ஐம்பது நாளும் ஒரு குளத்தை ஒரு ஏரிய சுத்தம் பண்ணுவார் சரி ஒரு பெரிய பணக்கார்ட் இருக்குது வீட்டில் நிறைய பணம் இருக்க மாட்டே இருக்குது பொழுதுபோக்குக்காக குளத்தை சுத்தம் பண்றாருன்னு போய் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பற்றையில மெக்கானிக்கா இருக்கார் பற்றையில மெக்கானிக் இந்த வண்டி எல்லாம் வந்ததுன்னா சரி பண்ணக்கூடிய வேலை ஆனா அந்த மனிதன் என்ன நினைக்கிறான்னா என்னை தாண்டி என்னுடைய சம்பாதனையை தாண்டி மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவரே ஒரு கூட்டமைப்பு ஆரம்பித்து சமீபத்தில் மத்திய அரசு விருதெல்லாம் கொடுத்தாங்க அதே போல கோயம்புத்தூர்ல இன்னும் சில பேரை பார்த்தீங்கன்னா பஸ் கண்டக்டர் நம்முடைய பிரதமர் ஐயா நிறைய அவங்களை பத்தி மனதின் குரலில் பேசுவாங்க இரண்டு மூணு இரண்டு முறை பேசி இருக்கிறாங்க நீங்க பஸ்ல ஏறினீங்கன்னா உங்க கையில் ஒரு செடியை கொடுத்துருவார் அண்ணே எல்லாம் மரம் வெட்டுறாங்க உள்ளூர்ல சூடாயிட்டு இருக்குது உங்களுக்கு தோட்டம் காடு இருந்தால் வீட்டு பக்கத்துல வாசல் பக்கத்துல அந்த மரத்தை கொண்டே நட்டு வைங்க இருந்த ஒரு மனிதர் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு மேல கையில ஒரு மரக்கன்று கொடுத்து வீட்டு பக்கத்துல போய் நட்டு வைங்க நான் இவங்கெல்லாம் பொருளை சேற்றிய பிறகு ஓ நாமெல்லாம் சேர்த்திட்டோம் அதுக்கப்புறம் செலவு பண்ணலாம்னு நினைக்கிறேன் ஆட்கள் கிடையாது அவர்களே தட்டு தருமாறி கொண்டிருக்கும் பொழுது சமுதாயமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அற்புதமான மனிதர்கள் இன்றைக்கி சேர்ந்த மங்கலத்தில் அது போன்ற இளைஞர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்க இளைஞர்கள் ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்க ஆண்கள் பெண்கள் ஒன்றாக இணைந்து எங்களூருடைய வளர்ச்சி எங்கள் கையில் அரசு இருக்கட்டும் மத்திய அரசு மாநில அரசு இருக்கட்டும் அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும் ஆனால் உள்ளூரில் இவ்வளவு பேர் ஐயா இன்னைக்கு நம்ம சேர்ந்து எத்தனை பேர் பாருங்க எத்தனை சக்தி இந்த அரங்கத்துக்குள்ள இருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க எவ்வளவு சக்தி இருக்குது இங்கே பெரியவங்கெலாம் உட்காந்துருக்கிறாங்க உள்ளூருக்காரங்க பெரியவர்கள் இளைஞர்கள் சைடில் உட்காந்துருக்கிறாங்க இங்கே இருக்கிறாங்க இருக்க எல்லாம் அமர்ந்துருக்கு எவ்வளவு சக்தி இத்தனை பேர் சேர்ந்து உள்ளூரில் ஒரு குளத்தை ஒரு மம்மட்டி எடுத்துக்கிட்டு ஒரு கடப்பார் எடுத்துக்கிட்டு உள்ள இறங்கினீங்கன்னா ரெண்டு மணி நேரத்தில் எவ்வளவு பெரிய குளமாக இருந்தாலும் சுத்தப்படுத்திட்டு வெளியே வந்துடலாம் ஏன்னா அவ்வளவு மனித சக்தி இருக்கு நாம் எப்பவுமே அரசு கிட்ட பாக்குறோம் நிதி சக்தி உங்ககிட்ட இருக்குது பணம் கொடுங்க எங்களுக்கு ஏதாச்சும் அனுப்புங்க வருட்டுங்க ஐயா ஆனா இவ்வளவு மனித சக்தியை பயன்படுத்தி உள்ளூரினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் என்கின்ற அற்புதமான நோக்கத்துல இந்த கூட்டமைப்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது மேடையில் இருக்கும்பொழுது மேஜர் மதன்குமார் அவர்கள் சொன்னார் ஆல்ரெடி என்னென்ன குலம் நாம் கண்டுபிடிச்சிட்டோம் ஒரு மூணு குளத்தை நாங்கள் தேர்ந்தெடுத்துட்டோம் அதற்கான வேலையை உடனடியாக ஆரம்பிக்க போகிறோம் நாங்கள் இளைஞர்களை பயன்படுத்தி உள்ளூரில் அந்த குளத்தை சுத்தப்படுத்துவதற்கு நாங்களே களத்தில் இறங்க போகிறோம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க கேட்கறக்கு இன்னைக்கு ரோட்டில் ஒரு குப்பை இருந்தால் கூட நம்ம என்ன சொல்லுவோம்னா நான் பொறுக்க மாட்டேன் அதுக்குன்னு சம்பளம் வாங்கிட்டு கார்பரேஷனில் நகராட்சியில் பேரூராட்சியில் யாராச்சும் வேலை பார்ப்பாங்க அவங்க வந்து குப்பையை பொறுப்புவாங்க நான் எது குப்பையை பொறுக்கணும் இப்படி சொல்லி சொல்லி என்னாச்சுனாங்க ஐயா நேற்று தான் ஸ்வச்ச பாரத் தூய்மை இந்தியாவில் தமிழ்நாடு எங்க இருக்குன்னு படம் பிடிச்சு காட்டினாங்க சென்னை மாநகரம் அதல பாதாளத்தில் இருக்குது அதல பாதாளத்தில் எப்பவுமே என்ன சொல்லுவோம் சிங்கார சென்னை சிங்கார சென்னை ஒரு ஒரு பட்ஜெட்ல ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கு சிங்கார சென்னை இந்த பட்ஜெட்ல மூவாயிரம் கோடி ஒதுக்கு கூவத்தை சரி பண்ணுவோம் இந்த பட்ஜெட்ல ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கு அடையார் நதியை சரி செய்வோம் இன்னைக்கு சொல்லி சொல்லி சென்னை என்னாச்சுன்னாங்க ஐயா கடைசியில கொண்டே நிறுத்தியாச்சு பத்து லட்சம் பேர்த்துக்கு இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிற ஒரு ஊர்ல இருபத்தி எட்டாவது இடத்துல கொண்டே கடைசியாக சென்னை நிற்குது ஆனால் நீங்கள் உங்களை கொஞ்சம் பாராட்டிக்கணும் சின்ன நகரத்தில் வேகமாக சுத்தமாகக்கூடிய நகரத்தில் நாமக்கல் முன்னிலை இருக்குது அதுக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க மத்திய அரசு கொடுத்து நீங்கள் உங்களை பாராட்டி கொள்ள வேண்டும் எல்லாமே பின்னாடி போனோம் தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு நல்ல விஷயம் நாமக்கல் போய் ஒரு விருது வாங்கிட்டு வந்துருச்சு நாமக்கல் மாநகரம் நாம் கொஞ்சம் வேகமாக போயிட்டு இருக்கோம் ஒரு தூய்மை இந்தியாவுடைய அடிப்படையாக ஐயா நாம் நம்மளையே நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும் தெருவை சுத்தமாக வச்சுக்கணும் நம்முடைய ஏரியாவை சுத்தமாக வச்சுக்கணும் ஆனால் கார்பரேஷன்ல எத்தனை ஆயிரம் பேர் பணிபுரிகிறாங்க காலையில மத்தியானம் நைட்டு மூணு ஷிஃப்ட் இளைஞர்கள் எல்லாம் மனது வைத்து நாங்கள் எங்க ஊரை நாங்கள் சுத்தப்படுத்துவோம் ஒரு சனிக்கிழமை குளத்துக்காக தூர்வாருவதற்காக நேரம் கொடுப்போம் ஞாயிற்றுக்கிழமை உள்ளூரை ஃபுல்லா நாங்கள் சுத்தம் பண்ணிடுவோம் அப்படி ஆரம்பிச்சாங்க நாங்கள் ஒரு வருஷம் ஐம்பத்தி இரண்டு சனிக்கிழமை ஐம்பத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை நான் இன்னும் மணிகண்டன் தம்பி பத்தியே பேசலிங்கம்மா சேந்த மங்கலத்தில் கண்ணாடி ஒரே வருஷம் நம்ம இளைஞர் கூட்டமைப்பு களத்துக்கு இறங்கினாங்கன்னா சேந்தமங்கலத்தை கண்ணாடி போல் அந்த இளைஞர் படை கண்ணாடி போல் ஆக்கிடு அப்ப இவ்வளவு உழைப்பு யாருக்கு ஐயா ஊருக்காக அண்ணன் ரவி பச்சமுத்த அவர்கள் இளையவேந்தர் அவர்கள் பேசும்பொழுது ஒரு வார்த்தையை சொன்னாங்க இந்தியாவில் அதிகப்படியாக பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் குடிக்கிறவங்கல்ல ஆல்கஹாலிக் அடிக்ட்னு சொல்றோம் அதாவது மதுவுக்கு அடிமையானது இன்னைக்கு இந்தியாவிலே தமிழகம் அதிகமா இருக்கு கிட்டத்தட்ட இருபது சதவீதம் பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயதுக்குள்ள குடிக்கக்கூடிய ஆண்களில் இருபது சதவீதம் பேர் ஆல்கஹாலிக் அதாவது மது இல்லாமல் அவங்களால வாழ முடியாது எப்படி இருந்த தமிழகம் எப்படிப்பட்ட மனிதர்கள் ஆண்ட ஒரு மண் நம்முடைய பிரதமர் அவர்கள் இன்னும் ஒரு வாரத்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வர்றார் ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய இடம் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட ஒரு ஊர் சிவன் கோவில் அன்னை கட்டிய ஏரி இன்னைக்கு இருக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தென்னிந்தியா முழுவதும் ஆண்ட ஒரு சோழ பரம்பரையிடத்துக்கு வர அப்படிப்பட்ட ஒரு தமிழ் மண்ணில் பிரதமர் அவர்கள் வரும் பொழுது இதுவும் சைட்ல பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள குடிக்கு அடிமையான ஆண்களில் இருபது சதவீதம் பேர் அடிக்ஷன் இந்தியாவுடைய சுத்தமான நகரத்துல பத்து லட்சம் பேர்த்துக்கிறது சென்னை இருபத்தி எட்டாவது நகரம் இதுவும் ஒரு பக்கம் இருக்கு அதனால எத்தனை நாள் தான் அரசு சரியில்லை அவங்க சரியில்லை இவங்க சரியில்லைன்னு எத்தனை நம்ம சொல்லுவோங்கம்மா அதனால் முக்கியமான முன்னெடுப்பு இளைஞர் படை நாங்களே களத்துக்கு வந்து எங்கள் வேலையை ஆரம்பிக்கின்றோம் என்கின்ற ஒரு முன்னெடுப்பு அது மட்டும் இல்லைங்க சேந்தமங்கலத்தில் தொழில் முனைவோர்கள் இவரை போன்ற ஒரு தலைவர் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு இருக்கக்கூடிய நம்முடைய ஐயா இந்திய ஜனநாயக கட்சி ஆரம்பித்தாங்க இந்திய ஜனநாயக கட்சி ஆரம்பிச்சாங்க ரொம்ப ஒரு டுட்டோரியல் நடத்தினாங்க சென்னையில் டுட்டோரியல் நடத்தி அங்கிருந்து படிப்படியாக கல்வி நிறுவனங்களை எல்லாம் துவக்கி பாரிவேந்தர் ஐயா ஒரு ஒரு விஷயமாக கையில் எடுத்து எடுத்து எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணி அது சிமெண்ட் கம்பெனியாக இருக்கட்டும் இன்ஃபோடெக் கம்பெனியாக இருக்கட்டும் சாஃப்ட்வேர் கம்பெனி உலகத்தில் என்று எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் என்று எங்கே சொன்னாலும் கூட எல்லாரும் தலையை தூக்கி ஓ இந்தியாவில் இருக்கக்கூடிய அற்புதமான பல்கலைக்கழகம் என்று சொல்லும் அளவுக்கு ஒரு தரத்தோடு லட்சக்கணக்கான இளைஞர்கள் எஸ்ஆர்எம்ல படிச்சுட்டு உலகம் முழுவதும் இருக்கிறாங்க அந்த ஐயா சாதாரணமாக வாழ்க்கையை டியூட்டோரியல் காலேஜ் ஆரம்பித்து சென்னையில் துவங்கி ஒரு வேள்வியோடு பணி செய்து உலகத்துல எந்த எம்பியுமே இருக்க மாட்டாங்க ஐயா அஞ்சு வருஷம் எம்பியாக இருந்தா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் சொந்த காசு நானூறு கோடி செலவு பண்ணார் சொந்த காசு அரசு கொடுக்கட்டும் கொடுக்காட்டது வர்றப்போ வருட்டு நாம செலவு பண்ணணும் அவர்கள் எல்லாம் நமக்கு ஒரு முன்னோடிகள் எப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்பதற்கு அவங்கள ஒரு முக்கியமான முன்னோடி இன்னைக்கு லியமாறு மாட்டினாக்கா இங்கே வந்திருக்கிறாங்க அவர்களுடைய குடும்பமும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் சாதாரண ஒரு கடை நிலையிலிருந்து ஆரம்பித்து படிப்படியாக மேலே வந்து கடுமையாக உழைத்து மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்கின்ற வேள்வையில் இருக்கிறாங்க இது எல்லாம் நம்முடைய இளைஞர்கள் நம்ம எடுத்து காட்டும் அப்ப தொழில் முனைவோர்களை நம்ம உருவாக்கணும் மங்கலத்திலிருந்து வருங்காலத்தில் எந்த ஒரு இளைஞரும் வெளியே போய் ஒருத்தருக்கு வேலை பார்க்க கூடாது மத்திய அரசு கடனை வாங்குவோம் மானியத்தை வாங்குவோம் எல்லாரையும் பயன்படுத்துவோம் சின்னதாக நாமக்கல்ல சேந்த மங்கலத்தை ஆரம்பிப்போம் விவசாயம் சார்ந்த ஒரு தொழிற்சாலை ஆரம்பிப்போம் சின்ன ஒரு நிறுவனத்தை ஆரம்பிப்போம் ரெண்டு பேத்துக்கு வேலை கொடுப்போம் இருபது ஆகும் இருநூறு ஆகும் ரெண்டாயிரம் ஆகும் இரண்டு லட்சம் ஆகும் ஐயா அப்படி நினைத்தால் மட்டும்தான் உள்ளூர் வளரும் நினைத்தால் மட்டும்தான் உள்ளூர்ல பொருளாதாரம் உயரும் அதனால நிச்சயமாக இங்க இருக்கக்கூடிய நம்முடைய கூட்டமைப்பினுடைய மத்திய அரசு மாநில அரசு திட்டங்களை நல்லா படிக்கணும் தொழில் முனைவோருக்கு எந்தெந்த திட்டம் இருக்குது அப்படிங்கறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும் அதுக்குன்னு தனியா ஒரு ஒரு ஒர்க் ஷாப் போட்டு ஒரு நூறு இளைஞர்களை உட்கார வச்சு அந்த நூறு இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும் இந்த லோன் இப்படி வாங்கணும் இந்த லோன் இவ்வளவு ரேட்ல கிடைக்கிது இவ்வளவு மானியம் கிடைக்கிது எட்டு சதவீதம் இன்ட்ரெஸ்ட்ல அது கிடைக்குது பாருங்க கரவை மாடு வாங்கி பால் கறந்தீங்கன்னா ராஷ்டிரிய கோகுல் மிஷன் மோடி ஒரு மாடு வாங்கினீங்கன்னா காசு மோடி பாதி காசு உங்களுது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மாடு வாங்கி பால் கறந்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மத்திய அரசு ராஷ்ட்ரிய கோகுல் மிஷன் இருபத்தஞ்சாயிரம் உங்களுது நீங்க நூறு மாடு வாங்கினாலும் மத்திய அரசு பாதிப்பணும் ஐநூறு மாடு வாங்கினாலும் மத்திய அரசு பாதிப்பணும் நீங்க மூன்று கோடி ரூபாய் வாங்கி பால் பண்ணை ஒன்றரை கோடி ரூபாய் மானியம் ஒன்றரை கோடி ரூபாய் உங்க காசு அதுவும் எட்டு சதவீதத்தில் தோல்வி கிடையாது ஆனால் உழைக்க நம்ம நினைக்கணும் நாம் உழைக்கணும் மாட்டை வச்சு அதை பால் கறந்து அது உள்ள போய் படித்து இளைஞனாக இருந்தாலும் உள்ள ஏசி அறை வேணும் ஏசி கார் வேணும் பெங்களூர்ல போய் தான் நம்ம வசிக்கணும் அந்த இடத்துல இருக்கணும் பப்புக்கு போகணும் பார்ட்டி பண்ணணும் நம் வார வாரம் நல்ல சட்டை போகணும் பிராண்டட் சட்டை போகணும் ஒரு செருப்பு வாங்கினா கூட ஐந்தாயிரம் ரூபாய்க்கு தான் செருப்பு வாங்கி போடணும்னு நினைச்சா எப்படிங்க ஐயா முன்னேறது மாட்டுச்சாணி கையில் படாமல் எப்படி முன்னேற முடியுங்க ராஷ்ட்ரிய கோகுல் மிஷனில் யாரெல்லாம் ஜெயிக்கிறாங்களோ மாட்டுச்சாணியை கையில் தொட்டால் தான் ஜெயிக்க முடியும் தொடுறக்கு ஒரு ஆள் பார்க்குறக்கு ஒரு ஆள் சொல்கிறக்கு ஒரு ஆள் மேனேஜர் ஒரு ஆள் அதான் கேரளாவில் ஐயா சொன்னாங்க கேரளாவில் நோக்கு கூலிம்பாங்க கம்யூனிஸ்ட்காரங்க எப்படின்னா அவங்க வேலை செய்ய மாட்டாங்க நீங்கள் இங்கிருந்து ஆளில் கூட்டிகிட்டு போய் லோடு ஏற்றுனா அவங்க காசு கேட்பாங்க எதுக்கு என்ன நீங்கள் காசு கேட்குறீங்க ஊர்லேருந்து நான் ஆளை கூட்டிகிட்டு வந்து நான் லோடேத்துறேன் யாராச்சும் கேரளாவில் போய் வியாபாரம் பண்ணீங்கன்னு சொல்லுவாங்க இல்லை இல்லை உங்க ஆளு லோடேத்துறான் லோடேத்தரும் கூலி கொடுக்குற ஆனால் எங்கள் ஊரில் நீ ஏத்துற நான் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கேன் அதை நான் பார்க்குறேன் அதனால நான் கூலிம்பாங்க அது பேர் நோக்கு கூலி பார்க்கறக்கு ஐம்பது ரூபா கொடுக்கணும் ஏன்னா அவங்களுக்கு வேலை கொடுக்கல வெளியூருக்காரங்க வேலை பார்க்குறாங்க அப்படி இருந்தால் அந்த மாநிலம் எப்படி முன்னேறுங்க ஐயா எப்படி அந்த மாநிலம் முன்னேறும் உலகத்துக்கு வெளியே மிகப்பெரிய அறிவார்ந்தவர்கள் மிகப்பெரிய செல்வேந்தர்கள் இன்னைக்கு மிடில் ஈஸ்ட்டுக்கு போய் பாருங்க ஒரு ஒருவரும் கேரளால இருந்து வந்த கொடியஸ்வரங்க அங்கே இருக்கிறான் கேரளா கூட இல்லை ஏன்னா ஒரு கட்சியினுடைய சித்தாந்தம் அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சியை முழுமையாக தடுத்து வைத்திருக்கிறது ஆனால் இளைஞர்கள் துணிவாக நம்பிக்கையோடு களத்துல வந்து நீங்க ஆரம்பிக்கணும் நீங்க ஒரு தொழில் முனைவோர்களாக இன்னைக்கு இந்தியாவில் தொழில் முனைவோர்ல எப்ப நம்ம தொழில் பண்ண போறோங்க எப்ப நமக்கு தொழில் முனை தொழில் சேர்க்க வாய்ப்பு கிடைக்கும் இவ்வளவு பெரிய நாடு நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி பேர் இருக்கிறோம் வேகமாக வளரக்கூடிய ஒரு நாடு கண் முன்னால் இரண்டு நபர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள் துறையில சாதனை செய்து மக்கள் பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள் மேஜர் மதன் அவர்கள் இராணுவத்துல பத்தாண்டு காலம் பணி செய்து விட்டு மேஜராக வெளியே வந்து தொண்டத்திக்கிலேயே யூடியூப்ல பேசிக்கிட்டே இருக்கார் இல்ல பாகிஸ்தான்கார போய் சொல்றா நம்ம பாகிஸ்தான் மேல குண்டு போட்டோம் நீங்க நம்புங்க பாகிஸ்தான் அந்த வாரில் தோத்து போச்சு ஆப்ரேஷன் சிந்துராம் இப்படி தான் பண்ணோம்னு பொழுதுனைக்குன்னு யூடியூப் திறந்தீங்கன்னா மேஜர் மதன் தான் பேசுறாங்க எதுக்குனே பொழுதைக்குன்னு பேசுனேன் இல்லைங்க இளைஞர்களுக்கு நம்ம எடுத்து சொல்லணும் அவங்களுக்கு தேசபக்தி வரணும் இளைஞர்களுக்கு நாட்டின் மீது அக்கறையும் தேசபக்தியும் வந்தால் மட்டும்தான் இந்த நாடு முன்னேறும் மேஜர் மதனை போன்றவர்களும் இங்க இருக்கிறாங்க சிங்கப்பூர்ல போய் அண்ணன் சௌரியமா இருந்திருக்கலாமே எதுக்காக பிளைட் டிக்கெட் போட்டு வந்து நம்ம ஊர்ல ஒரு ஃபங்க்ஷன் பண்றாங்க நாமளும் இந்த அட்ட அறக்கட்டமைப்புல இருக்கணும் நாங்களும் இந்த பணியை செய்ய வேண்டும் எதுக்கு அண்ணன் வந்திருக்காருங்க ஜெகதீஸ்வரன் அவர்கள் நம்ம ஊருக்கு நாம ஏதாச்சும் செய்யணும் அவர் வந்திருக்கிறார் என்னோட வந்திருக்கக்கூடிய சரவணன் அவர்கள் அரசியல் கட்சியில ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிறான் ஆனால் ஒரு பள்ளிக்கூடம் நடத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மேலே அவருடைய நேஷனல் பப்ளிக் ஸ்கூல் நாமக்கல்ல ஒரு ஆசிரியராக பள்ளிக்கூடம் நடத்துறாங்க அரசியல் என்பது அது ஒரு பொது சேவை அது சைடில் இருந்துட்டு போடுறது மெயின் கிடையாது அதனால இளைஞர்கள் நல்ல முன்னோடிகளை நல்லவங்களை செலக்ட் பண்ணுங்க ஐயா நீங்க உங்களுடைய முன்னோடிகளை நல்லவங்களை செலக்ட் பண்ணும் கவர்ச்சி அதெல்லாம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போறோம் மே காத்து மாதிரி வரும் காத்த வரைச்சா காணாமல் இந்த கை காட்டுறவங்க கால் காட்டுறவங்க இப்படி காட்டுறவங்க அப்படி காட்டுறவங்க ட்ரெய்லரில் இப்படி போறவங்க அப்படி போறவங்க அதனால உங்களுக்கு ரெண்டு பைசா பிரயோஜனம் இருக்கா உங்களுக்கு அதனால லாபம் இருக்கா உங்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து நாம கத்துக்கறக்கு ரெண்டு விஷயம் இருக்குன்னு இருக்கா அதனால நல்ல ரோல் மாடல் நீங்க எடுக்கணும் அது யாராக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் நல்லவர்களை எடுத்து அதன் மூலமாக இரண்டு விஷயத்தை கற்றுக்கொண்டு நீங்கள் அது போல் வர வேண்டும் என்று ஒரு இளைஞன் யோசிக்கணும் சேந்த மங்கலத்தில் யோசிக்கணும் இந்த கூட்டம் ஐயா நாமக்கல் மாநகரத்தில் போடல கோவை மாநகரத்தில் போடல சென்னை மாநகரத்தில் போடல டெல்லியில் போடல உங்க ஊரு உங்க கிராமத்துல உங்க மண்ணில் சேர்ந்த மங்கலத்துல அந்த கூட்டத்தை போட்டிருக்காங்க அப்படின் வளர்ச்சி இளைஞர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று அதே போல இங்க இருக்கக்கூடிய இந்த கூட்டமைப்புடைய தலைவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஒரு நம்பிக்கையோடு அதை ஆரம்பிச்சிருக்கிறேன் அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும் ஐயா அரசியல் இல்லாம வாழ்க்கை இல்லை இல்லை குடிக்கிற எனக்கு அரசியல் இருக்க ஆனா இந்த கூட்டமைப்பை நடத்தும் பொழுது நல்லவர்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கட்சி சித்தாந்தத்தை தாண்டி எல்லோரையும் உள்ளே கொண்டு வந்து இளைஞர் படையெல்லாம் அந்த சக்தி வேற பக்கம் போகாம ஒரே இடத்துக்கு கொண்டு வந்து அந்த இளைஞர்கள்ட்ட நீங்க பயன்படுத்தி நல்ல ஒரு மாற்றத்தை சேந்தமங்கலத்தில் நீங்க ஏற்படுத்தணும் அதற்காகத்தான் நிச்சயமாக இளையவேந்தர் அவர்கள் சென்னையிலிருந்தும் அக்கா லீமாரோஸ் அவர்கள் சிவகங்கையிலிருந்தும் மேஜர் மதன்குமார் அவர்கள் கடினமாக முயற்சி எடுத்து இந்த நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று அவரும் ஆர்வமாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று வேறு வேறு ஊரிலிருந்து மிக முக்கியமாக உள்ளூர்காரங்க எல்லாம் உங்க நேரத்தை கொடுத்து நீங்களும் வந்திருக்கிறீங்க சேந்தமங்கலத்தினுடைய முன்னேற்றம் தான் நாமக்கலுடைய முன்னேற்றம் நாமக்கலுடைய முன்னேற்றம் தான் தமிழகத்தினுடைய முன்னேற்றம் தமிழகத்தினுடைய முன்னேற்றம் பாரதம் முன்னேறாதுங்க பாரதத்துல மற்ற பகுதியெல்லாம் முன்னேறி சேந்தமங்கலம் மட்டும் முன்னேறவில்லை என்றால் அந்த முன்னேற்றம் நமக்கு வேண்டாம் பாரதமும் முன்னேற வேண்டும் சேந்தமங்கலமும் முன்னேற வேண்டும் என்றால் நாம எல்லாம் ஒருங்கிணைந்து இளைஞர்களுடைய சக்தியை பயன்படுத்தி கல்வியாக இருக்கட்டும் சுகாதாரமாக இருக்கட்டும் விளையாட்டாக இருக்கட்டும் நீர் மேலாண்மையாக இருக்கட்டும் விவசாயமாக இருக்கட்டும் ஆற்றலை பெருக்குகின்ற துறையாக இருக்கட்டும் ஸ்கில்லிங் இதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி நிச்சயமாக வளர்ச்சிக்கு பாடுபடுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் ஊருனுடைய பெரியவர்கள் இருக்கின்றார்கள் அமர்ந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கும் என்னுடைய நிஜார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்